அன்பான வாடிக்கையாளர்களே, Buy sell property ஒரு நல்ல ஒரு இடம். நம்ம முட்டம் to அம்மாண்டி விளை, முட்டம் to அம்மாண்டி விளை to Monday market ஒரு இடம் கிடக்கு. ஒரு 16 cent தோப்பு. இதுதான் வழி. இடங்க இருக்கிற இடம் மூங்கில் விளை, மூங்கில் விளையில் இருக்குது. எல்லாம் வீடு தான். இங்கேயும் வீடு. இது வழி, தோப்புக்கு போகிறக்குள்ள வழி. நல்ல இடம். இதில் கிடக்கு ஒரு 16 cent இருக்குது. 1 லட்ச ரூபா கேட்குறாங்க. 16 cent கிடக்கு. இதுதான் கல், இதுதான் கல். இதெல்லாம் வழி. இந்த சைடெல்லாம் வழி. இந்த காம்பவுண்டோட அது வரைக்கும் வழி. சூப்பர் இடம், பார்த்துக்கிடுங்க. நல்ல இடம். 16 cent 1 லட்ச ரூபா கேட்குறாங்க. 1 லட்ச ரூபா கேட்குறாங்க. Buy sell property நல்ல இடம். இங்கெல்லாம் சென்ட்டுக்கு எல்லாம் நல்ல விலை உண்டு. சென்ட்டுக்கு 4 லட்சம் 5 லட்சம் தான் போகுது ரோட்டு சைடெல்லாம். பார்த்துடுங்க.